பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று நாம் பார்க்க போவது இதயத்தை பின்பற்றுதல். இதயத்தை பின்பற்றுதல். கீழ்ப்படிதல் தான் எல்லாவற்றையும் விட முக்கியமானதாகும். நாம் கீழ்ப்படியும் போது என்ன நேரிடுகிறது? மற்றவை அனைத்தும் அதை பின்தொடர்கின்றன. ஏனெனில் மற்றவை அனைத்தும் இந்த கீழ்ப்படிதலிருந்து வரும் துணை பொருட்கள் ஆகும். மாஸ்டர் ஒன்றை ஒரு முறை கூறிவிட்டாலும் அதை நாம் பயிற்சி செய்கிறோம். மற்றவை அனைத்தும் அதற்குரிய காலத்தில் பின்தொடர்கின்றன. அவர் அவ்வாறு கூறுவதால் நாம் பயிற்சி செய்கிறோம், நாம் கீழ்ப்படுகிறோம். ஆனால் புதிதாக வந்துள்ளவர்கள் மாஸ்டருடன் பௌதீக மட்டத்தில் நேரடியாகவோ அல்லது மற்ற எந்த விதமாகவோ எந்த ஒரு தொடர்பும் ஏற்படாதவர்கள். அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் இந்த பயிற்சி முறையை முயற்சி செய்து பார்க்கலாம். நீங்கள் எவ்விதத்திலும் அதன் செயல்திறனையும் மற்றும் மாஸ்டர்களின் செயல்திறனையும் சோதித்து பார்க்கலாம். அதை 2, 3 அல்லது 4 மாதங்களுக்கு முயற்சி செய்து பார்க்கலாம். மாஸ்டர்களை சோதித்து பாருங்கள். உள்முகமாக அவர்களிடம் கேள்வி கேளுங்கள். கேள்விகள் அனைத்து விதத்திலும் இருக்கலாம். அதன் பிறகு உங்கள் இதயம் மனநிறைவு அடைகிறதா என்று பாருங்கள். ஆம், இது சரியான பயிற்சி முறை என்று அனுபவம்தான் உங்கள் இதயத்திற்கு நிரூபிக்கும். அதன் பிறகு பயிற்சி முறையை விளையாட்டாக எண்ணாதீர்கள். முழு மூச்சுடன் அதில் ஈடுபடுங்கள். நாம் தியானம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது நாம் நன்றாக இருப்பதை உணர்கிறோம். அடுத்த நாள் ஏதாவது தவறு ஏற்பட்டால், எவராவது எதையாவது என்னிடம் கூறிவிட்டால் என் மனநிலை பாதிக்கப்படுகிறது. அப்போது நான் நல்ல மனநிலையில் இல்லை, இந்த மாஸ்டர் இப்படி செய்துவிட்டாரே என்று சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இடைவிடாமல் பகுத்து ஆய்வு செய்தல் நம்மை செயலிழக்க செய்து விடுகிறது. ஏனெனில் நாம் பகுத்தாயும் போது குற்றங்களை மட்டுமே காண்கிறோம். கடவுள் நமக்கு ஒரு இதயத்தை அளித்துள்ளார். அது நல்லது கெட்டது அனைத்திற்கும் செவி சாய்க்கிறது. ஏதாவது தவறான விஷயம் நேரிட்டால் அக்கணமே அது இது சரியில்லை என்று நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. அதனை செவிமடுங்கள். உங்கள் தவறான நடவடிக்கையினால் உணர்ச்சிவசப்பட்டு அதன் போக்கில் செல்லாதீர்கள். சமிக்ஞை, அதாவது இக்குறிப்பு இதயத்திலிருந்து வருகிறதா அல்லது மனதிலிருந்து வருகிறதா என்று அதிக அளவில் சிந்திக்காதீர்கள். நீங்கள் அறிவுபூர்வமான வழிமுறையை ஒழுங்காக பின்பற்றினால் அதுவும் இதயத்தை போன்றே அதே விளைவிற்கு உங்களை இட்டுச் செல்லும். ஆனால் நீங்கள் சரியான நியாயமான நடவடிக்கைகளை எடுத்தீர்களா என்பதுதான் முக்கியம். நாம் இதயத்திற்கும் மனதிற்கும் இடையே வித்தியாசப்படுத்த வேண்டாம். இதை இரு முனைகள் கொண்ட உணர்வுறு நிலையின் ஒரு நிறமாலை என்பதாக நாம் கொள்வோம். இதயத்திற்குள்ளேயே உணர்வுறு நிலையின் ஒரு பரந்த எல்லை இருக்கின்றது.
முன்பொரு நாள் நான் பாபுஜியின் உணர்வுறு நிலையை பற்றிய உதாரணத்தை அளித்தேன். அவருடைய மிக மிக தாழ்ந்த மட்ட உணர்வுறு நிலையானது மிக மிக உயரிய மட்டத்தை எய்திய எந்த மகானுடைய நிலையையும் விட உயரியதானது. முக்கியமாக இங்கே வித்தியாசப்படுத்தி பார்த்தல் என்பது கூடாது. உங்கள் முடிவு உங்களுக்கு திருப்தி அளித்ததா, உங்களையே வருத்தி கொண்டு என் மனம் முடிவெடுத்ததா அல்லது என் இதயம் முடிவெடுத்ததா என்று அல்லல் படாதீர்கள். இதயமும் மனமும் எப்போதும் எது தவறானது எது செயற்கையானது என்று நமக்கு கோடிட்டு காட்டும். அவை ஒருபோதும் சரியான ஒன்றிற்கு நமக்கு கோடிட்டு காட்டாது. ஏனெனில் எது சரியானதோ அது இயல்பானது. இது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் அளிக்கிறேன். நான் ஒழுங்காக சுவாசிக்கும் போது எதுவும் தவறாக இருப்பதில்லை, எந்த கோளாறும் உணரப்படுவதில்லை. நான் என்னிடமே கேள்வி கேட்டுக்கொள்வதில்லை. நீ நன்றாக சுவாசிக்கிறாய், ஷபாஸ் என்று என் இதயம் என்னிடம் கூறுவதில்லை. ஆனால் என் சுவாசம் திணறும்போது, என் பார்வை மங்கும்போது, இயல்பற்றது ஏதாவது நேரிடும்போது அக்கணமே இதயம் நமக்கு உடனடியாக சமிக்கை அளிக்கிறது. நாம் உண்மையை பேசும்போது அது இயல்பாக இருக்கிறது. இதயம் எதையும் சொல்ல வேண்டியிருப்பதில்லை. எந்த ஒரு நேரத்திலும் இந்த நபர் எனக்கு சரியானதை கூறுகிறாரா அல்லது தவறானதை கூறுகிறாரா என்று நீங்கள் உங்களையே கேட்டுக்கொள்ளும்போது பெரும்பாலான நேரங்களில் அந்த கேள்விகளே ஒரு சமிக்கையாக இருக்கின்றன. சரியான நபர் உங்கள் முன்பு வரும்போது உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருப்பதில்லை. உங்கள் இதயத்தில் எந்த ஒரு சந்தேகமும் எழுவதில்லை. நீங்கள் அப்படியே மேற்கொண்டு செல்கிறீர்கள். ஆனால் அவ்வாறின்றி அவருடைய சம்பளம் எவ்வளவாக இருக்கும், அவருடைய அம்மா எப்படி இருப்பார் என்று ஆராய்ந்து பார்க்க ஆரம்பிக்காதீர்கள். அப்போது நீங்களே அதை கெடுத்து கொள்கிறீர்கள். ஒருவரை சோதித்து பார்க்காதீர்கள். அவ்வாறு செய்தால் அவர்கள் இனிமேலும் உங்களுடையவர்களாக இருக்க மாட்டார்கள் என்று ஒரு கஜல் கூறுகிறது. நாம் உண்மையை தேடும்போது நம்பிக்கை முற்றிலும் இழந்த நிலையில் உண்மையை தேடும்போது நாம் நமது இதயம் சமநிலைப்படுத்தப்பட்ட நிலையின் அனுபவத்தை பெற புலம்பி அழும்போது ஆன்மா தன் விவேகத்தினால் இந்த பாதையில் தொடர்ந்து செல்வதன் மூலம் நாம் குரு என்று அழைக்கின்ற இந்த நபரை ஏற்றுக்கொள்வதன் மூலம் தான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதை காண்கிறது இதயம். ஓகே. ஏனெனில் ஆன்மாவின் இயல்பு குதூகலமே ஆகும். பாதையில் அல்லது செயல்பாட்டில் அதற்கு திட நம்பிக்கை ஏற்படும் அக்கணமே அது அந்த அமைதியை துய்க்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது. அதனால்தான் பெரும்பாலான மக்கள் முதல் சிட்டிங்கிற்கு பிறகு மிகுந்த அமைதியை உணர்கிறார்கள். பாதை தவறானதாக இருப்பின் அது உங்களை அமைதி இழக்கச் செய்யும். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.